ஓம் சரவணபவ. அருணகிரிநாதரால இயற்றப்பட்ட வாழ்க்கைய மணக்க வைக்கக்கூடிய திருப்புகழை தான் பாடல் வரிகளையும் பொருளுடன் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாடல் எண்பத்தி ஆறுல இருந்து தொண்ணூறு வரைக்கும். அதற்கு முன்னாடி குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பது வாக்கு. முருகப்பெருமான் அமர்ந்து அருள் புரியும் அற்புத தலங்களில் ஒன்றுதான் கோவை மாவட்டத்துல உள்ள மருதமலை. அருணகிரிநாதரால பாடப்பெற்றவர் இத்தல முருகப்பெருமான். இந்த ஆலயம் முருகனின் ஏழாம் படை வீடு என்றும் புகழப்படுகிறது. இந்த ஆலயத்தின் சிறப்புகளை படித்ததை இப்போ பகிர்ந்து கொள்கிறேன். மருதமலையில் அமைந்துள்ள சங்க காலத்தில் தமிழ் மன்னர்களால கட்டப்பட்டது என புறநானூற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள மருதாச்சல மூர்த்தி திருக்கோவில் தான் மருதமலை முருகன் திருக்கோவில். முற்காலத்துல கொங்கு நாட்டுல வாழ்ந்த ஒருவர் இளம் வயதிலேயே பாம்புகளை பிடித்து விஷம் முறிப்பது, பாம்பு கடிக்கு மருந்து தயாரிப்பது போன்ற செயல்கள்ல ஈடுபட்டு வந்தாரு. மக்கள் இவரை பாம்பாட்டி என்று அழைத்தனர். ஒரு சமயம் இவர் மிக நீண்ட காலம் வாழ்ந்து தன்னோட விஷத்தை நாகரத்தினமாக மாற்றும் தன்மையுடையது என நம்பப்படும் பாம்பு ஒன்றை தேடி மருதமலைக்கு வந்தாரு. அங்கு பதினெண் கீழ் சித்தர்களுள் ஒருவரான சட்டை முனிவர் அவருக்கு காட்சி தந்து, விஷப்பாம்புகளை பிடிப்பது பெரிய விஷமல்ல, உடலுக்குள்ள இருக்கும் குண்டலினி என்னும் பாம்பை கண்டறிவதுதான் பிறப்பின் பயனாகும். அதை விட்டுட்டு காட்டுல திரியும் பாம்புகளை தேடி அலைவது வீண் வேலையே என்றார். அவரது சொல் கேட்ட பாம்பாட்டி சித்தர் ஞானம் பெற்றார். உயிர்களை துன்புறுத்துவதில்லை என்ற முடிவுக்கு வந்தார். முருகனை வணங்கி தியானத்தில் ஈடுபட்டார். முருகன் அவருக்கு வள்ளி தெய்வானையுடன் பாம்பு ரூபத்தில் காட்சி தந்து ஞான உபதேசம் செய்தார். பக்தர்கள் இவரை பாம்பாட்டி சித்தர் என்று அழைக்கின்றனர். இவருக்கு முருகன் காட்சி அளித்த திருவுருவம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியராக ஆதி மூலஸ்தானத்தில் அருள்பாலிக்கிறார். பாம்பாட்டி சித்தர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட முருகன் தண்டாயுதபாணியாக கருவறையில் அருள் புரிகிறார்.
சிவபெருமானே அண்ணாமலையாக இருப்பது போல முருகப்பெருமானே மருதமலையாக இருப்பதால இம்மலை குறையோடு வரும் பக்தர்களின் உடல் மற்றும் மன உளைச்சல்கள், பாச வினைகள் இரண்டையும் நீக்குவதாக நம்பப்படுகிறது. புனிதமான இந்த மருதமலையில் மருத்துவ மூலிகைகள் நிறைந்து இருப்பதால் இதன் இதமான காற்றும் அமைதியான சூழலும் பக்தர்களின் மனதில் நல்லிணக்கத்தையும் அமைதியையும் தருகிறது. சித்தர்களும் முனிவர்களும் இந்த மலையை நாடி வந்து தவம் புரிந்ததோடு தெய்வீக அருமருந்தான காயகல்பம் தேடி இங்கு வந்தனர். மேலும் கச்சியப்ப முனிவர் எழுதிய பேரூர் புராணத்தின்படி காமதேனு என்ற விண்ணுலக பசு இம்மலையின் மேய்ச்சல் நிலங்களில் மேய்ந்து வந்ததாகவும் மருதம் மரத்தடியில உள்ள ஊற்றுகளில் நீர் அருந்தியதாகவும் கருதப்படுகிறது. இங்குதான் சூரபத்மாவால துன்புறுத்தப்பட்ட தேவர்கள் சுப்பிரமணியரை அணுகி அசுரனை அழிக்கும்படி வேண்டினர். தேவரை காக்கும் பொருட்டே முருகப்பெருமான் சுயம்புவாக தோன்றினார் என்பது ஐதீகம். மருதம் என்றால் ஒரு வகை மரம், அச்சலம் அப்படின்னா மலை, பதி என்றால் தலைவன். எனவே மருதாச்சலபதி என்ற சொல்லுக்கு மருத மரங்கள் நிறைந்த மலைகளின் அரசன் என்று பெயர் பெற்றார் நம் முருகன். ஒரு முறை மருதமலையில் உலவிய சித்தர் ஒருவர் கோடையின் தாக்கத்தால அதிக களைப்பாலும் தாகத்தாலும் தவித்து அங்கிருந்த மருத மரம் ஒன்றின் மீ நிழல்ல அமர்ந்து முருகப்பெருமானிடம் தண்ணீர் வேண்டினார். முருகப்பெருமான் மனமிறங்கி முருகனின் அருளால அதிசயம் போல அவர் அமர்ந்திருந்த மருத மரத்தின் வேர்கள்ல இருந்து நீர் வெளியேறியது. சித்தர் மனமகிழ்ந்து முருகனை மருதம் மற்றும் ஜலத்தின், அதாவது நீரின் இறைவன் என்று போற்றினார். இதுவே காலப்போக்கில் மருத ஜலபதி, மருதாச்சலபதி என்று ஆனது. மருதமலை முருகன் கோவில்கள் கோவிலோட சிறப்புகள் எத்தனையோ, அதில் சில. பேரூர் புராணம் கொங்கு நாட்டில் அமைந்துள்ள வெள்ளிங்கிரி மலை, நீலிமலை மற்றும் மருதமலை ஆகியவற்றை முறையே சிவன், பார்வதி மற்றும் சுப்பிரமணியரின் வெளிப்பாடுகளாகவும் மூன்று மலைகளும் சோமாஸ்கந்தத்தின் வடிவில் அமைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. முருகப்பெருமானே மலை ரூபத்தில் காட்சியளிக்கிறார் என்பது ஐதீகம். இத்திருத்தலத்துல இரண்டு முருகன் சந்நிதிகள் உள்ளன. இத்திருத்தலம் முருகப்பெருமானின் ஏழாவது படைவீடாக கருதப்படுகிறது. இத்தலத்து ஆதி மூலவரும் வள்ளி தெய்வானையும் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார்.
கருவறை மூலவர் பாம்பாட்டி சித்தரால பிரதிஷ்டை செய்யப்பட்டவர். அருணகிரிநாதரால திருப்புகழில் பாடப்பெற்ற தலமாகும். இத்திருத்தலம் பேரூர் புராணத்திலும் ஸ்கந்த புராணத்திலும் முருகப்பெருமானால சம்ஹாரம் செய்யப்பட்ட சூரபத்மனின் காலகட்டத்திற்கு முந்தையது என்றும் திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமி கோயிலில் காணப்படும் கல்வெட்டுகளில் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது என்றும் அறியப்படுகிறது. இத்திருத்தலத்துல மூலவருக்கு வலதுபுறம் மற்றும் மூலவர் சன்னதி அமைந்துள்ளது. இத்திருத்தலத்துல மூலவருக்கு வலதுபுறம் மற்றொரு மூலவர் சன்னதி அமைந்துள்ளது. இது ஆதி மூலவர் சந்நிதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த சந்நிதியின் முருகப்பெருமானான நம் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியராக காட்சியளிக்கிறார். சுயம்பு வடிவான வள்ளி அன்னையின் திருவுருவம் தெய்வானையின் திருவுருவத்தை விட உயரமாக அமைந்துள்ளது. பஞ்ச விருட்ச பஞ்சமுக விநாயகர் சந்நிதி தலத்தின் மிக முக்கியமான சிறப்பம்சமாகும். பதினெட்டு சித்தர்களுள் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் இத்திருத்தலத்தில் சில காலம் தங்கியிருந்து தவம் செய்ததாகவும் மூலிகை ஆராய்ச்சிகள் செய்ததாகவும் அறியப்படுகிறது. அதற்கு சான்றாக முருகன் சன்னதிக்கு வலப்புறம் பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்த குகை அமைந்துள்ளது. இன்னும் பல தகவல்களை நம்ம மருதமலை முருகன் பற்றிய தகவல்களையும் நம்ம அடுத்த பதிவுல காணலாம். இப்பொழுது திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல் எண்பத்தி ஆறு. மனத்தின் பங்கெனதங்கு ஐம்புலதென்றன் குணத்து அஞ்சு இந்திரியத் தம்பந்தனை சிந்தும் படிகாலன் மலர்ச்செங்கண் கனற் பொங்கும் திறத்தின் தண்டு எடுத்து அண்டங்கிழித் தின்றிங்குற தங்கும் பலவோரும் எனக்கென்று இங்கு உனக்கென்று அங்கு இனத்தின் கண் கணக்கென்றென்று இழைத்தன் புங் கெடுத்து அங்கம் கழிவாமுன் இசைக்குஞ் செந்தமிழ் கொண்டு அங்கிரக்கும் புன் ரொழிற் புன்றொழிற் பங்கம் கெட துன்பங்கழித்தின் பந்தரு வாயே. கனைக்குந்தண் கடற்சங்கம் கரத்தின் கண் தரித்து எங்குங் கலக்கஞ்சிந்திட கண் துஞ்சிடு மாலும் கதித்த ஒண் பங்கயத்தன் பண்பனைத்துங் குன்றிட. சந்தங்களிக்குஞ் சம்பூ ஊக்கும் செம் பொருளீவாய் தினைக்குன்றந் தனிற்றருங்கும் சிறு பெண் குங்குமக் கும்பம் திருச்செம்பொன் புயத்தென்றும் புனைவோனே. செழிக்குங்குண் தகழ்சங்கம் கொழிக்குஞ்சந் தனத்தின்பையும் பொழிற்றன் செந்திலிறங்கும் பெருமானே. கொழிக்குஞ்சந்தனத்தின் பைம்பொழிற்றன் செந்திலிறங்கும் பெருமாளே. பாடலின் பொருள்: மனம் செல்வதற்கு உண்டான வேறு வேறு வாயிலாகத் தங்கியுள்ள ஐந்து புலன்களிலும் தொடர்பு கொண்டுள்ள எனது குணமும், ஐந்து இந்திரியங்களைக் கட்டியுள்ள தூணாகிய இவ்வுடம்பும் சிதறிப் போகும்படியாக சிதறிப் போகும்படியாக யமதூதனாகிய காலன் மலர் போன்ற கண்களில் நெருப்புப் பொறி எழ வலிமையோடு தண்டாயுதத்தை எடுத்துக்கொண்டு ஆகாயத்தை கிழித்துக் கொண்டு இன்று இங்கே வர, குடும்பத்தில் தங்கியுள்ள சுற்றத்தார் பலரும் இது எனக்கு என்றும் இது உனக்கு என்றும் அந்த இனத்தில் உள்ளவர்களுக்கு இன்னின்ன கணக்கு என்றும் சொத்துக்களை பிரித்து கூறி இழைத்தும் அன்பை கெடுத்தும் எனது உடல் அழியும் முன்பு புகழ்வாய்ந்த செந்தமிழ் மொழியைக் கொண்டு பொருளாளர் பால் சென்று யாசிக்கும் இழிதொழிலின் கேவலம் நீங்க துன்பத்தை தொலைத்து இன்பத்தை தந்து அருள் புரிவாயாக. ஒளி செய்யும் குளிர்ந்த உடலில் பிறந்த பாஞ்ச பாஞ்சஜன்யம் என்ற வெண் சங்கை தனது திருக்கரத்திலே ஏந்தி உலகமெங்கும் உள்ள ஆன்மாக்களின் துயரம் நீங்கும் பொருட்டு அரிதுயில் புரிகின்ற திருமாலும் அந்த திருமாலின் உந்திக் கமலத்தில் தோன்றிய ஒளி வீசும் பிரமனும் அவர்களுடைய பெருமையை யாவும் குறைவுபடுமாறு சந்தப் பாடலை கேட்டு உள்ளம் மகிழும் சிவபிரானுக்கு செம்மை பொருளான பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசித்தவனே. தினைப்பயிர் விளையும் மலையாகிய வள்ளி மலையில் வசிக்கும் இளம்பெண் வள்ளியின் குங்குமம் பூசியுள்ள மார்பினை அழகிய செம்பொன் போன்ற தோள்களால் தழுவுவோனே. செழிப்புள்ள ஆழ்ந்த கடற்சங்குகளை ஏராளமாக கொழிப்பதும் சந்தன மரங்களை உடைய பசும் சோலைகளால் மிகவும் குளிர்ச்சியை கொண்டதுமான திருச்செந்தூர் பதியில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் எண்பத்தி ஏழு. மனைக்கனகம் மைந்தர் தமது அழகு பெண்டிர் வலிமை குலம் நின்ற நிலை ஊர் பேர் வளர் இளமை தஞ்சம் முனைப்புனை வளங்கள் வரிசை தமர் என்று வரும் மாயக் கனவு நிலை இன்பம் அதனை எனது என்று கருதி விழி இன்பம் அடவார் தம் கலவி மயல் கொண்டு பல உடல் புணர்ந்து கருவில் விழுகின்றது இயல்போதான் நினையும் நினது அன்பர் பழவினை களைந்து நெடுவரை பிளந்த கதிர்வேளா நிலம் முதல் விளங்கு நலம் மருவு செந்தில் நிலை பெற இருந்த முருகோனே. புனை மலர் புனைந்த புன மர மடந்தை புலக இரு கொங்கை புணர் மார்பா பொருது உடன் எதிர்ந்த நிருதர் மகுடங்கள் பொடிபட நடந்த பெருமாளே.
பாடலின் பொருள்: வீடு, பொன், மக்கள், தம்முடைய அழகிய மனைவி முதலியோர், தமது வலிமை, குலம், சமூகத்தில் இருக்கும் நிலை, தம்முடைய ஊர் பேர், வளர்ச்சி உறும் இளமை, தமக்குள்ள பற்றுக்கோடு, துணிவு, அணியும் ஆபரணம் ஆகிய செல்வங்கள், மேம்பாடு, சுற்றத்தார் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற மாயமான கனவில் வருவதைப் போல நிலையில்லாத சிற்றின்பத்தை எனது என்று நினைத்து கண்ணால் இன்பமூட்டும் மாதர்களுடைய சிற்றின்பத்தில் நான் மயக்கம் பூண்டு பல உடல்களை புணர்ந்து பல பிறவிகள் எடுப்பது தக்கது ஆகுமோ? நினைக்கின்ற உன் அன்பர்களுடைய பழ வினைகளை நீக்கி நீண்ட கிரவுஞ்ச மலையை பிளந்த ஒளி வீசும் வேலனே, பூமியில் சிறப்புடன் முதலிடமாக விளங்குகின்ற அழகை பெற்ற திருச்செந்தூர் தலம் நிலை பெறுமாறு வீற்றிருந்த முருகனே, அலங்காரத்திற்கு தக்க மலர்களை அணிந்த வள்ளிமலையின் திணைப்புனத்தில் இருந்த வேடப் பெண்ணாகிய வள்ளியின் அன்பை பெற்ற முருகோனே, சண்டை செய்து உடனே எதிர்த்து வந்த அசுரர்களுடைய மணிமகுடங்கள் பொடியாகும்படி போருக்கு வீர நடை நடந்த பெருமாளே. பாடல் எண்பத்தி எட்டு. மாய வாடை திமிர்ந்திடு கொங்கையில் மூடு சீலை திறந்த மழுங்கிகள் வாசல் தோறும் நடந்து சினுங்கிகள் பழையோர் மேல் வாழ நேசம் நினைந்து அழும் வம்பிகள் ஆசை நோய் கொள் மருந்து இடும் சண்டிகள் வார பேர் பொருள் கண்டு விரும்பிகள் எவரேனும் நேயமே கவி கொண்டு சொல் மிண்டிகள் காசு இல்லாதவர் தங்களை அன்பு அற நீதி போல நெகிழ்ந்த பரம்பிகள் அவர் தாய்மார் நீலி நாடகமும் பயில் மண்டைகள் பாலை ஊர்கள் உண்டிடு தொண்டிகள் நீசரோடும் இணங்கும் கடம்பிகள் உறவாமோ? பாயுமா மதன் தந்தி முகம் பெரும் ஆதி பாரதம் என்ற பெரும் கதை பார மேருவில் அன்று வரைந்தவன் இளையோனே, பாவையாள் குரமங்கை செழும் தனபாரம் மீதில் அணைந்து முயங்கிய பாகமாகிய சந்தன குங்கும மணி மார்பா, சீயமாய் உருவம் கொண்டு வந்து அசுரேசன் மார்பை இடந்து பசும் குடர் சேர வாரி அணிந்த நெடும்புயன் மருகோனே, தேன் உலாவு கடம்பம் அணிந்த கிரீட சேகர சங்கரர் தந்து அருள் தேவநாயக செந்தில் உகந்து அருள் பெருமாளே. பாடலின் பொருள்: மாய வாசனைகள் பூசப்பட்ட விலை மாதர்களும் இழிந்தவர்களோடு கூடுகின்ற கெட்டவர் ஆகிய சில தவறான மனிதர்களோடும் நட்பு நன்றாகுமோ? மிகுந்து பாய்கின்ற மதம் கொண்ட யானையின் முகத்தை கொண்ட முதல்வரும் பாரதம் என்ற பெரிய கதையை பாரமான மேருமலையில் அந்நாள் தன் ஒடிந்த தந்தத்தால் எழுதியவருமான கணபதிக்கு தம்பியே, பதுமை போன்றவளும் குரப்பெண்ணும் ஆகிய வள்ளியின் அழகிய உள்ளத்தை ஆட்கொண்ட சந்தன குங்குமங்கள் உள்ள அழகிய மார்பனே. சிங்கத்தின் உருவத்தை பூண்டு வந்து அசுரர் தலைவனாகிய ரணியனுடைய இரண்யனுடைய மார்பைப் பிளந்து பசிய குடலை ஒரு சேர வாரி மாலையாக அணிந்து கொண்ட நெடிய மேகம் போன்ற திருமாலின் மருகனே. தேன் ஒழுகும் கடம்ப மாலை அணிந்த கிரீடத்தை முடிமீது கொண்டவனே. சங்கரர் தந்தருளிய தேவநாயகனே. திருச்செந்தூரில் மகிழ்ந்து வீற்றருளும் பெருமாளே. பாடல் எண்பத்தி ஒன்பது. மான் போல் கண் பார்வை பெற்றிடு மூஞ்சாள் பண்பாடு மக்களை வாய்ந்தாள் பொன்கோடு செப்பு எனும் முளை மாதர் வாங்கா திண்டாடு சித்திரம் நீங்கா சங்கேத முக்கிய வாஞ்சாயால் வாஞ்சையாள் செம் சாறு மெய்த்திடும் மொழியாளே என் கால் பங்கு ஆக நற்பு ஒரு பூங்கால் கொங்கு ஆறும் மெத்தையில் ஏய்ந்தாள் பொன் சாறு பொன் மனம் பணம் முதல் நீத்தாய் ஈந்தார்க்கு அன்றோ ரமிப்பு என ஆண்பால் தெதனே போலச் செப்பிடும் ஈண்டாச் சம்போக மாட்டிகள் உறவாமோ. காண்பால் சந்து ஆடு பொன்கிரி தும் தூம்பால் பைம் தோழி தன் கடை காண்பால் துஞ்சாமல் நத்திடும் அசுர ஈசன் காமம் பேய் பந்தாட விக்கிரமவான் தோய் கெம்பீரவில் கணைக்கான் தேர் கொண்டு ஏவும் அச்சுதன் மருகோனே. தீம்பார்க்கும் பாகு சர்க்கரை காம்பால் செம் தேரல் ஒத்து உரை தீந்தார் கங்காளி பெற்று அருள் புதல்வோனே. தீன்பார்க்கு உன் போதம் முற்று உற மண்டோர் கொண்டு ஓதும் முக்கிய தேன்போல் செந்தூரில் மொய்த்து அருள் பெருமாளே. பாடலின் பொருள்: நான் விலைமாதர்களுடன் இருக்கும் தீய செயல்களை பேரின்பமாக கருவ கருதுவது நியாயமோ? அப்படியாப்பட்ட உறவு நல்லதாகுமோ? காட்டில் சந்தனம் பூசப்பட்ட அழகிய சீதையின் கடைக்கண் பார்வை பெறுவதற்காக உறக்கமில்லாமல் ஆசை கொண்டிருந்த அரக்கர் தலைவனாகிய ராவணனின் தலைகள் பந்து எறிவது போல எறியப்பட்டு உருள வீரமுள்ளதாய் வானிலும் தோய வல்லதாய் வீறு அமைந்ததாய் உள்ள வில்லில் இருந்து அம்பை அழகிய தேர் மீது இருந்து செலுத்திய ராமனாம் திருமாலின் மருகனே. இனிக்க காய்ச்சிய பாலையும் வெல்லப்பாகு சர்க்கரை மூங்கிலினின்று முற்றிய நறுந்தேன் இவைகளை ஒத்துள்ளவரும் உரைக்கு எட்டாதவருமான சிவபெருமானும் பார்வதியும் பெற்று அருளிய மகனே. திண்ணிய இப்பூமியில் உன் திருவடியின் தியான அறிவு முழுமையாக வாய்க்கப்பட்டு மேம்பட்டவர்களைக் கொண்டு பூஜிக்கப்படும் பிரமுகனே. வண்டுகளில் மலரில் மொய்ப்பது போல் திருச்செந்தூரில் அடியார் கூட்டங்களை நெருங்க வைத்தருளும் பெருமாளே.
பாடல் தொண்ணூறு. முகிழ் ஆம் எனும் அழகம் காட்டி மதிபோல் உயர் நுதலும் காட்டி முகிழாகிய நகையும் காட்டி அமுது ஊறு மொழி ஆகிய மதுரம் காட்டி விழி ஆகிய கணையும் காட்டி முகமாகிய கமலம் காட்டி மலை போல வகையாம் இளமுலையும் காட்டி இடையாகிய கொடியும் காட்டி வளமான கைவளையும் காட்டி இதமான மணிசேர் கடி தடமும் காட்டி மிகவே தொழில் அதிகம் காட்டும் மடமாதர்கள் மயலின் சேற்றில் உழல்வேனோ. நகையால் மதன் உருவம் தீத்த சிவனார் அருள் சுதன் என்று ஆர்க்கும் நளனே அருள் அமர் செந்தூருக்குள் உறைவோனே. நவ மாமணி வடமும் பூத்த தனமாது இனம் எனும் இவம்மின் சேர்க்கை நழுவா வகை பிரியம் காட்டும் முருகோனே. அகமேவிய நிருதன் போருக்கு வரவே சமர் புரியும் தோற்றம் அறியாமலும் அபயம் காட்டி முறை கூறி ஐராவதம் முதுகின் தோற்றி அடையாம் என இனிது அன்பு ஏத்தும் அமரேசனை முழுதும் காத்த பெருமாளே. பாடலின் பொருள்: நான் தேவையற்ற தீய செயல்களில் ஈடுபடாமல் அந்த சில மாதர்களின் மயக்க சேற்றில் அலைவேனோ? புன்சிரிப்பால் மன்மதனுடைய உருவத்தை எரித்து அழித்த சிவபெருமான் அருளிய பிள்ளை என்று விளங்கி யாவர்க்கும் நன்மையை அருள் செய்து வீற்றிருக்கும் திருச்செந்தூரில் உறைபவனே. ஒன்பது சிறந்த மணிகளால் ஆகிய வேலை மாலை தோன்றும் இடத்தில் தங்கும் யானை மகள் மின்னலை போன்ற அழகுடைய தேவ யானையின் சேர்க்கையை நழுவ விடாமல் அன்பு காட்டும் முருகனே. அகங்காரம் கொண்ட அசுரனாகிய சூரன் சண்டைக்கு வரவும் போர் புரியும் எண்ணம் உன் மனத்தில் உதிக்கும் முன்னே அபயம் தந்து உன்னிடம் முறையிட்டு ஐராவதமாகிய யானையின் முதுகின் மேல் விளங்குபவனும் நாங்கள் அடைக்கலம் என கூறி இனிமையுடனும் அன்புடனும் போற்றியவனுமாகிய தேவர்கள் தலைவனான இந்திரனை முழுமையும் காத்த பெருமாளே. ஓம் சரவணபவ. அடுத்த பதிவுல அடுத்த ஐந்து பாடல்களும் மருதமலை கோவிலோட சிறப்போட இன்னொரு பாகத்தையும் பார்க்கலாம். நினைத்தவை நடக்கும் என்று முருகனிடம் நம்பி வழி கேட்போம். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.